ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீரங்கத்து செல்லாக்குட்டி. இது வாழ்க்கையின் அனுபவத்தை உங்களுடன் சேர் சேர்த்து உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்த ஸ்ரீரங்கத்து செல்லாக்குட்டி என்கிற இந்த பெண்மணி அவர் அவர்களை பற்றியது. சித்திரை உத்தர வீதி உத்தர வீதிகளில் மத்தியானத்தில் செருப்பணிந்து குடையோடு சில சமயம் கூலிங் கூலிங் கிளாஸோட ஒரு பெண்மணி நடந்தால் நடந்தால் அது இவர்களாகத்தான் இருக்கும். அவர்களுடைய இயற்பெயர் என்ன என்று தெரியாது. இவர்கள் யாராவது வீட்டுக்குள்ளே நுழைந்தால் குடையை மடித்து விட்டு நுழைவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த வீட்டில் ஒரு பெண் கல்யாணத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறாள் என்று அர்த்தம். அந்த சமயங்களில் ஸ்கூல் ஃபைனல் பாஸ் பண்ண உடனே பெண்கள் எல்லாம் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டுக்கு போய் டைப்ரைட்டிங் லோயர் பாஸ் பண்ணுறதுக்கு தயார் பண்ணி கொள்வார்கள். சில பெண்கள் ஷார்ட் ஹேண்டும் எழுதுவார்கள். ஒரு ஒன்றரை வருஷம் ஹவுஸ் கீப்பிங் இன்டர்ன்ஷிப் அப்படின்னு சொல்கிறான். அம்மாக்கிட்டேருந்து சமையல் செய்ய கற்றுக்கொள்வது, வீடு சுத்தம் செய்வது, துணி துவைப்பது, இந்த மாதிரி காரியங்களில் அந்த பெண் அந்த பெண் குழந்தைக்கு பயிற்சி பயிற்சி கிட்டும். ஒரு பதினெட்டு வயசு பக்கம் வந்த உடனே கல்யாணத்திற்கு அந்த பெண்ணை தயார் பண்ணுவார்கள். இந்த பெண் பெண் பெண்ணை கல்யாணத்துக்கு தயார் பண்ணுவதில் ஒரு ஒரு நிகழ்வு தான் இந்த செல் செல்லாக்குட்டி அவர்களுடைய வீட்டு பிரவேசம். வேறு ஒன்றும் இல்லை. செல்லாக்குட்டி குழந்தைகளுக்கு பாட்டு சொல்லி கொடுப்பாள். சங்கீதம் அல்ல, பாட்டு. எதற்காக? ஏன்னா பெண் பார்க்கும் சமயத்தில் பெண்ணை பாடச் சொல்லுவார்கள் பிள்ளை வீட்டுக்காரர்கள். ஒரு பாட்டு அதான் முக்காவாசி அலைபாயுதே கண்ணா, இந்த பா இந்த பாட்டு தான் இன்வேரியபிளி சொல்லி கொடுத்துருப்பாங்க செல்லாக்குட்டி அம்மா அவர்கள். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பா. ஒரு மணி நேரம்தான் ப்ராக்டிஸ். ஆற்றுக்குள்ளே நுழைஞ்ச அப்புறம் செல்லாக்குட்டி ஒரு ஒரு டம்ளர் ஜீர்த்தம் கொண்டா அப்படின்னு சொல்லுவாள். பாட்டு முடிஞ்ச அப்புறம் ஒரு அக்- அரை கப் காஃபி. இதான் இதெல்லாம் அதிகபட்சம் ஒரு மணி நேரம். குழந்த இந்த பெண் கல்யாணத்துக்கு இருக்கிற பெண் பாடிக்கொண்டு இருப்பாள். சில சமயம் இந்த செல்லாக்குட்டி பாடுறத கேட்டுண்டு அந்த பெண்ணோட தங்கை அது கொஞ்சம் தூரத்தில் உட்காந்துருக்கும், அந்த பொண்ணு பாடும். அப்போ செல்லாக்குட்டி சொல்வாள், இப்போ நீ பாட வேண்டாம், உன் கல்யாணத்துக்கு போது உனக்கு ட்ரைனிங் தரேன் தரேன் இப்போ அக்கா பாடட்டும் அப்படின்னு சொல்லுவாள். பாடுவாள். இப்படியாக நடக்கும். இது மாதிரி இது இது வந்து சித்திரை உத்தர வீதிகளில் மட்டும் நடக்கிற விஷயம் இது. அப்புறம் மாப்பிள்ளை பார்க்க அந்த பெண் பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டார் வருவார்கள். அவர்களும் சாதாரணமாக ஒரு மாட்டு வண்டியில் இறங்குவார். மாப்பிள்ளை ஓகே, மாப்பிள்ளை மாதிரி இருப்பார். நல்லா ட்ரெஸ் போட்டு வெயிலாக இருக்கும். மத்தியானம் மூணு மணி நாலு மணிக்கு தான் நடக்கும் சாதாரணமாக இந்த பெண் பார்க்கும் படலம். உள் வீட் ஆற்றுக்குள்ளே கூடத்தில் இந்த மரவாழை உட்கார சொல்கிறதுக்கோசரம் ஒரு பெரிய பெஞ்சு இருக்கும். இது பாரம்பரியமாக யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாள். அப்புறம் மாப்பிள்ளை அழைப்பு, மாப்பிள்ளை பா அந்த பெண் பார்க்கிற படலத்தும் போது ஆ டியூப்லைட்டுக்கு ஏற்பாடு பண்ணிவிடுவார் பெண்ணோட அப்பா. அப்புறம் ஒரு டேபிள் ஃபேன் ஒரு மூலையில் இருக்கும், அது ஆசிலேஷனில் இருக்கும். இப்போ இவ பிள் பிள்ளை வீட்டுக்காரர்கள் பெஞ்சில் உட்காண்ட்ருக்கிற பெண் கீழே உட்காந்து உட்காண்ட்ருப்பாள். அப்புறம் பெண்ணோட அம்மா முதல்ல சொஜ்ஜி பஜ்ஜி கொடுப்பா வந்தவாளுக்கு. சில ச அதிர்ஷ்டம் உள்ள பெண் வீட்டுக்காரர்கள் சிலருக்கும் அது கிடைக்கும். அவர்கள் சொஜ்ஜி பஜ்ஜியை சாப்பிட்டு முடித்தவுடன் சாதாரணமாக பெண் கொண்டு ஒன்றும் சர்வ் பண்ண மாட்டாள். பெண்ணோட அம்மா தான் எல்லாருக்கும் காஃபி கொண்டு கொடுப்பா. காஃபி ஆற்றி சாப்பிட்டுண்டு அந்த மெல்லிசாக வீ வீசுகிற ஃபேன் காற்றுல அவர்கள் பெண்ணை பெண்ணுக்கு பாட்டு வருமா அப்படின்னு கேட்பா. பெண் சேவிச்சுட்டு உட்காண்டிருக்கும், பாடும். இதே பாட்டு தான் செல்லாக்குட்டியிலேருந்து செல்லாக்குட்டி அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட அந்த பாட்டை பாட ஆ பெண் பிள்ளைக்கு பெண்ணை பிடித்து விடும். அப்புறம் கல்யாணம் நிச்சயமாகிவிடும். இது மாதிரி இந்த செல்லாக்குட்டி அவர்கள் எவ்வளவு கல்யாணம் செய்து வைத்திருப்பார்களோ தெரியாது. ஆனால் அவர்களுக்கும் கல்யாண கல்யாணத்திற்கு தயாராகும் பெண்ணிற்கும் இந்த சங்கீதத்தால் சொல்லலாம், சங்கீதத்தால் ஒரு தொடர்பு உண்டு. இதெல்லாம் மாறிடுத்து. அதுக்கப்புறம் எழு எழுபதுகளிலேதான் இதெல்லாம் மாறி போயிடுத்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.